அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அன்பு என்பது எல்லா மனிதர்களுக்கும் பொதுவாக தேவைப்படுகின்ற ஒரு விஷயம். என்னதான் அந்த மனிதருக்கு நிறைய வசதி வாய்ப்புகள் இருந்து பெரிய பதவியில் இருந்தாலும் அந்த மனிதர்கிட்ட அன்பு காட்ட யாருமே இல்லைன்னா கண்டிப்பாக அந்த வாழ்க்கை அவங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு ரஹாத்தான வாழ்க்கையாக இருக்க முடியாது. அந்த அன்புக்கு ஏங்குவாங்க. இப்போ அன்புன்னு நம்ம எடுத்துக்காட்டாக சொல்ல போகிறதா இருந்தால் இந்த உலகத்தில் தாய் அன்பு. தாயை விட ஒரு பிள்ளையை யாராலையும் கவனிக்க முடியாது. எத்தனை அன்புகள் இருந்தாலும் இந்த தாய் அன்பை மிஞ்சவே முடியாது. அதே போல பல தாய்களை படைச்சவன் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அந்த தாய் அன்பு, ஒரு தாய்க்கு எவ்வளோ அன்பு இருக்கு, அதை விட அல்லாஹ்விற்கு 70 மடங்கு அதிகமாக அன்பு இருக்கு. அதாவது 70 மடங்கு. அப்பனா அல்லாஹ்வின் அன்பு எந்த அளவுக்கு இருக்கும்னு பார்த்துக்குங்க. நமக்கு தெரியாது, சரி அல்லாஹ் தான் இவ்வளோ அன்புடையவனா இருக்கிறானே, அப்ப நம்ம எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்கலாமே, ஏன் ஒருத்தவங்கள வசதியா வச்சிருக்கிறான், ஒருத்தவங்கள வசதி இல்லாம ஆக்கியிருக்கிறான், ஒருத்தவங்களுக்கு அந்தஸ்தை கொடுத்து இன்னொருத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்குறானே, அல்லாஹும் எல்லாரும் பிரிச்சு தானே வச்சிருக்கான் அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். ஆனா அதுதான் தப்பு. ஏன்னா சோதனைக்காக தான் அல்லாஹ் இந்த உலகத்தை படைச்சிருக்கிறான். இப்போ உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் கம்மியா இருக்கு, இந்த நிலையில நீங்க எப்படி இருக்கிறீங்க? அல்லாஹ்வே வணங்குறீங்களா? இது எல்லாத்தையும் அவன் சோதிச்சு பார்ப்பான். அதுக்கேத்த மாதிரி நமக்கு கூலிகளையும் தருவான். ஏன்னா தன்னிடம் கையேந்தி வருபவர்களை நிச்சயமா அவன் வெறும் கையுடன் அனுப்பவே மாட்டான். நம்ம என்ன கேட்டாலும் தருவான். ஒரு தாய் கிட்ட ஒரு பிள்ளை போய் கேக்குது, அந்த தாய் எல்லாத்தையும் வாங்கி தராங்கல்ல. அதே தாய் சில விஷயங்கள்ல கடுமையாகவும் இருப்பாங்க. நம்ம நல்லா கண்டிஷனா பாத்துக்கிறதுல ஒரு தாயை விட சிறந்த ஒரு பாதுகாவலன் யாருமே இருக்க முடியாது அந்த வீட்டுக்கு. அந்த அளவுக்கு தம் பிள்ளைகளை கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க அந்த தாய். தனக்கு பிள்ளைகளுக்கு என்ன தேவையோ அதை வாங்கி தருவாங்க. சில விஷயங்கள் அவங்க கேட்பாங்க, ஆனா அது சரிப்படாது. ஏன்னா தாய்க்கு தெரியும்ல இது எது சரி எது தவறு சொல்லிட்டு வாங்கி தராம வந்துருவாங்க. அதே போலதான் அல்லாஹும். நாம ஒரு விஷயத்த கேட்குறோம், நமக்கு இது சரியா தவறா சொல்லிட்டு நமக்கு தெரியாது, நாம ஏதோ கேட்டுருவோம். ஆனா அதன் மூலமாக நமக்கு பல பிரச்சனைகள் வரலாம். நீங்க கூட நினைப்பீங்க, எத்தனையோ டைம் நம்ம துவா செஞ்சிருப்போம் சில விஷயம் நடக்க வேண்டி, ஆனா அதை நடக்காம அதுக்கு ஆப்போசிட்டா கூட நடந்திருக்கும். அல்லாஹிற்கு மட்டுமே எதிர்காலத்தை பத்தி தெரியும். இது கொடுத்தா இவருக்கு சரி வரும், இதை கொடுத்தா இவனுக்கு சரி வராது சொல்லிட்டு அவனுக்கு தெரியும். அப்போ நீங்க கேட்டு ஒண்ணு கிடைக்கலன்னா நீங்க சந்தோஷப்படணும். ஏன்னா நம்ம நாடு இருந்து நடக்கல, ஆனா அல்லாஹ் நமக்கு இதை விட சிறந்ததா நாடி இருக்கிறான்னு சொல்லிட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க எப்பவுமே. ஆனா அல்லாஹ்விடம் துவா செஞ்சுக்கிட்டே இருங்க. துவா செய்வதை ஒருபோதும் நிறுத்திடாதீங்க.
ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்லியிருக்கிறான்? தண்டிப்பதில் மிக கடுமையானவன் அல்லாஹ், ரொம்ப கோபக்காரன். ஆனா அது எல்லாத்தையும் விட என் கோபத்தை விட என் கருணை மிஞ்சி விட்டது அப்படின்னு அல்லாஹ் ஏற்கனவே எழுதி வச்சிட்டான். அந்த அளவுக்கு கருணையாளன். நீங்க தொடர்ந்து துவா செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அதை மனசார உணர்வீங்க. துவாவின் மூலமாக தான் ஒரு உரையாடல் கிடைக்கும் நமக்கும் அல்லாஹ்விற்கும். அதனால எப்போதுமே ஒவ்வொரு வேளை தொழுகையை முடிச்சுட்டு துவா செய்யாம எழுந்திருக்காதீங்க. துவாக்களே நீங்க நார்மலா தமிழ்ல கேட்கலாம். அதுலேயும் சிறப்பு குரான்ல நிறைய துவாக்கள் இருக்கு, ஹதீஸ்கள்ல துவா இருக்கு. சில குறிப்பிட்ட துவாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்டு நீங்க துவா செய்யுங்க, நிச்சயமா அல்லாஹ் தருவான்னு சொல்லிட்டு. அது போன்ற சிறப்பான துவாக்களை எடுத்து ஓதி துவா செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நிச்சயமா நம்முடைய வாழ்க்கை மாறும். கவலைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க, நம் வாழ்க்கை இப்படி இருக்கே சொல்லிட்டு நிச்சயமா அல்லாஹ் உங்களையும் உயர்த்துவான். நீங்கள் கேட்கும் துவாக்கள் உங்கள் தலைவிதியை மிக மிக அழகாக மாற்றும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இன்னைக்கு நான் ஒரு 3 துவாக்களை சொல்றேன். 3 துவாக்களுமே மிக மிக சிறந்த துவாக்கள். சில துவாக்களை கேட்ட உடனே நிறைவேறிடும் பார்த்தீங்களா? ஒரு நியத்தை வச்சு நம்ம ஓதுறோம், ஓதி ஒரு வாரத்திலேயே நல்ல பலன் கிடைச்சிரும். சில சமயங்கள்ல ஒரு வாரம் கூட தேவைப்படாது. ஓதிய அந்த செகண்டே ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை ஓதி இருப்போம். ஓதி முடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே அதற்கான ஒரு சொல்யூஷனை அல்லாஹ் நமக்கு காமிச்சிருவான். அது போல சிறப்பான துவாக்கள் தான் இப்ப நான் சொல்ல போற இந்த 3 துவாக்களுமே. நான் ஒவ்வொரு துவாக்களையும் சொல்லும் போது அதோடைய அர்த்தத்தோட சொல்றேன், நல்லா புரிஞ்சு ஓதுங்க. ஓதி முடிச்சிட்ட பிறகு எந்த நேரத்துல எத்தனை முறை ஓதலாம் இதை சொல்றேன். ஃபர்ஸ்ட் துவா, அல்லாஹ் அல்லாஹ் ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. அல்லாஹ் அல்லாஹ் ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. அல்லாஹ் அல்லாஹ் தான் எனது இறைவன், அவனுக்கு நான் எதையும் இணை வைக்க மாட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை பற்றி எப்படி சிறப்பிச்சு சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கடினமான சூழ்நிலையில ஒரு ரொம்ப தாங்க முடியாத ஒரு வேதனையில் இருக்கிற மனிதன் இந்த துவாவை ஓதி கேட்கும்போது நிச்சயமா அது லேசாகும் சொல்லிட்டு மிக சிறந்த ஒரு துவா. ஏன்னா இந்த துவாவோட பொருள் அப்படி, அல்லாஹ் தான் என்னுடைய இறைவன், நான் அவனுக்கு எதையுமே இணை வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ட்ராங்காக சொல்கிறோம். பொருள் உணர்ந்து நீங்கள் ஓதுங்க. எந்த துவாவை எடுத்து ஓதுவதாக இருந்தாலும் சரி, பொருள் உணர்ந்து ஓதுங்க. அப்பதான் நம்ம என்ன அல்லாஹ் கிட்ட கேட்குறோம், என்ன ஓதிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். இப்போ ரெண்டாவது துவா, ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன். இந்த துவா எல்லாருக்கும் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், சக்தி வாய்ந்த துவா.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா எந்த சூழ்நிலையில ஓதுனாங்க சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அவங்கள நெருப்பு குண்டத்துல தூக்கி போடுற டைம்ல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்குறாங்க, ஏதாவது உதவி தேவையா உங்களுக்கு சொல்லிட்டு. அப்பமும் எனக்கு வேண்டாம் சொல்லிட்டு இந்த ஒரு வார்த்தையை சொல்றாங்க. இந்த வார்த்தையை சொல்லிட்டு நெருப்பு குண்டத்துல விழுறாங்க. அல்லாஹ் உடனடியாக உதவி செய்கிறான். அந்த நெருப்பின் தன்மையே மாறிடுது. ஒரு அடியான் இந்த ஒரு துவாவை தொடர்ந்து ஓதி துவா செய்யும் போது நிச்சயமா பலன் இருக்கு. எப்படிப்பட்ட ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை, யாருமே நம்ம காப்பாற்ற ஆள் இல்லை, இதுல இருந்து எப்படி மீண்டு வரப்போறோம், இது நடக்கவே நடக்காது சொல்லிட்டு முடியாத ஒரு காரியமா இருக்கு பாத்துங்க. அப்ப கூட இந்த துவாவை நீங்க தாராளமா எடுத்து ஓதலாம். கண்டிப்பா 100% இந்த துவா உங்களுக்கு பலன் தரும். மிக சிறந்த பலம் வாய்ந்த துவாக்கள்ல இந்த துவாவும் ஒண்ணு. அடுத்து மூன்றாவது துவா, பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ். அல்லாஹ்வின் பெயரால் என் காரியங்களை முழுமையாக ஒப்படைத்து அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து விட்டேன். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டை விட்டு வெளியே போவோம் பார்த்தீங்களா, அந்த சமயத்துல ஓத வேண்டிய துவா. ஆனா அந்த சமயத்துல மட்டும்தான் ஓதணுமா கேட்டால் கண்டிப்பா அந்த சமயத்துல ஓதுங்க. அதை தவிர்த்து நம்ம எல்லா நேரங்கள்லையும் ஓதலாம். பிஸ்மில்லாஹ் சொல்லிட்டு ஆரம்பிக்கிற எந்த ஒரு காரியமும் கண்டிப்பா அந்த காரியத்தின் முடிவு சக்சஸாக தான் இருக்கும். அந்த காரியம் வீண் போகவே போகாது. பிஸ்மில்லாஹ் அந்த ஒரு வார்த்தைக்கே அவ்வளவு சிறப்பு இருக்கு. நீங்க நார்மலா பிஸ்மில்லாஹ் பிஸ்மில்லாஹ் சொல்லிக்கொண்டே வரும்போது இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு பரக்கத்தான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த பிஸ்மில்லாஹ் இந்த ஒரு வார்த்தைக்கு. இது கூட நம்ம என்ன சொல்றோம், என்னுடைய காரியங்கள் எல்லாத்தையும் நான் அல்லாஹ்வின் மீது ஒப்படைச்சிட்டேன், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சிருக்கிறேன் சொல்லிட்டு நம்முடைய காரியம், அந்த காரியம் எந்த காரியமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் அந்த சூழ்நிலை இருக்கும் பார்த்தீங்களா. அந்த ஒரு சூழ்நிலையில மனசுல வச்சுக்கிட்டு அந்த ஒரு பிரச்சனையை அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்சிருங்க. இந்த ஒரு துவாவை சொல்லி ஒப்படைக்கும் போது நிச்சயமா உடனடியாக ஒரு லேசு கிடைக்கும். மிக சிறந்த ஒரு துவா. இப்ப நம்ம பார்த்துருக்கிற இந்த 3 துவாக்களுமே பொதுவா ஒரு கருத்து இருக்கு. என்னன்னா எல்லாத்தையும் அல்லாஹ் கிட்ட நம்ம ஒப்படைக்கிறோம். அல்லாஹ் தான் என்னுடைய இறைவன், அவன்கிட்ட நான் ஒப்படைக்கிறேன், அவன் எல்லாத்தையும் பார்த்துப்பான், எனக்கு எந்த கவலையும் இல்லை சொல்லிட்டு நம்ம ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்றோம் அல்லாஹ்வை. பொதுவாக யார் அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைக்கிறாங்களோ நிச்சயமா அவங்க நம்பிக்கை வீண் போகவே போகாது. அல்லாஹ் மிகவும் விரும்புகின்ற ஒரு விஷயம், தன் அடியான் தன்னை நம்பணும், தன்னுடைய காரியங்களை ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு அவன் விரும்புகின்றான். அதன்படி இந்த 3 துவாக்களும் அமைஞ்சிருக்கு. இந்த 3 துவாக்களை நீங்க தனித்தனியா ஓதி கேட்டாலே சிறப்பு. நீங்க சேர்த்து ஓதும்போது இன்னும் சிறப்பா இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு 3 துவாக்களை நியத்து வச்சு குறிப்பிட்ட எண்ணிக்கையில ஓதிட்டு வாங்க. இத்தனை முறை சொல்லிட்டு எந்த ஒரு இதுலயும் சொல்லப்படலை. நாமளா விரும்பி ஓதுனாதான் இருக்கு. நீங்களா விரும்பி ஏதாவது ஒரு எண்ணிக்கையில ஓதுங்க. 3 துவாக்களையும் ஓதுவதற்கு முன்னாடி செலவாத் ஓதிக்கிங்க, பின்னாடியும் செலவாத் ஓதிக்கிங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஓதி நல்லா துவா செய்யுங்க. ஏதாவது ஒரு வேளை தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஓதலாம், முடிஞ்சால் 5 வேளை தொழுகைக்கு பிறகு ஓதலாம். எந்த நேர தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ உங்களுக்கு தெரியும்ல, இந்த நேர தொழுகைக்கு பிறகு நான் கொஞ்சம் எனக்கு டைம் இருக்குது சொல்லிட்டு, அப்போது யாருக்கிட்டேயும் பேசாமல் இந்த 3 துவாக்களை தொடர்ந்து ஓதி இன்ஷா அல்லாஹ் துவா செஞ்சு பாருங்கள். உங்கள் பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் தீரும். நீங்கள் மனசில் நினச்சிருக்க அந்த காரியத்தில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். யாரெல்லாம் இந்த துவாக்களை ஓதுறீங்களோ அவங்க மனசுல நினைக்கிற அந்த காரியம் வெற்றி பெறணும், உங்க கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.